I am Doctor Ezhilarasi, obstetrician and gynecologist, Mahalakshmi Multi Speciality Hospital, Ulundurpet. September tenth வந்து சூசைடல் ப்ரிவென்ஷன் டே நம்ம வந்து அதை வந்து அனுசரிக்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சூசைடு அப்படிங்கிறது வந்து தற்கொலை. அதாவது இந்த உலகத்துக்கு ஒரு உயிரை கொண்டு வர்றதுக்கு அஸ் அ ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்டாக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு ஒரு ஃபேமிலியும் எவ்வளவு அழுது அந்த குழந்தைய உருவாக்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அந்த குழந்தை உருவாகிறதுக்கு. அப்படி வந்து கஷ்டப்பட்டு உருவாக்குற அந்த உயிரை வந்து ஒரு சில மணி நொடிகள்ல வந்து தன்னையே மாய்ச்சி எல்லாரையும் கஷ்டப்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயத்த நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுல வேர்ல்டும் சரி, இந்தியாவும் சரி, எல்லாருமே சரி, அதை தடுக்கணும் அப்படின்னு முயற்சித்து தான் இந்த நாளை நம்ம வந்து அனுசரிக்கிறோம். இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் தடுக்கலாம், எப்படியெல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு பர்சன் இருக்கிறாங்க, அவங்க எப்பயுமே ஒரு தனிமையே விரும்புகிறாங்க, யார்கிட்டையுமே எதையுமே இன்ட்ராக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு அவங்க வந்து சந்தோஷமாக ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதை தவிர எப்பயுமே நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணுறோன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு டிப்ரெஷன், ஒரு மன பிரச்சனையில் இருக்கிறாங்க. அதாவது இந்த க பர்சன்ஸ் எல்லாரும் மனவியா நோயாளி அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து மனுஷங்கள்ல ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு சமயங்கள்ல எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம். இதே அப்ராட்ல எல்லாம் பார்த்தீங்க, அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா கூட அவங்க உடனேவே போய் டாக்டர்ஸ் அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு அந்த மனசுல உள்ள கவலையிலேருந்து வெளிவர்றதுக்கான முயற்சியை சைக்கோ தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அந்த தெரப்பி பார்ப்பாங்க, இல்லை மெடிசன் எடுத்து முதல்லயே வெளியில வந்துடுறாங்க. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுல உள்ள அதிகமான மெம்பர்ஸ் இந்த சூசைடல் அட்டெம்ப்ட் பண்றாங்க. வேர்ல்டுலேயே உள்ள அஞ்சாவது காரணமா இந்த சூசைடு இருக்கு. ஸோ இந்த காரணத்தை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பர்சன் வந்து தனியாவோ வந்து ஒரு சந்தோஷமாக இல்லாமையோ தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டோ இல்லை நெகட்டிவானா எதிர்மறையாகவே எப்போதும் பேசுறது, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருக்கிறது, அதிக நேரம் தூங்குறது, இல்லை ரொம்ப சாப்பிட்றது, இல்லை சாப்பிடாமலே இருக்கிறது, இல்லை இந்த மாதிரி அடிக்ஷனுக்கு, அதாவது ஆல்கஹால் கன்சப்ஷன், ஸ்மோக்கிங்கு, இந்த மாதிரி ஹேபிட்ஸ்க்கு அடிக்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் இதுக்கான அறிகுறிகள். முதல்ல வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம வந்து என்ன செய்யுது உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கு, உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் தோணுதோ அதை ஒரு பேப்பரில் நோட்டில் எழுத சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது மோஸ்ட்லி அம்மாவை தான் வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அம்மாக்காரங்க இதை வந்து கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அவங்க வந்து கிட்ட என்ன மனசில் தோணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டாக்டர் கிட்ட, நீங்கள் சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போகணுன்னாலே மக்கள் யாருமே இப்போ எல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க. சைக்கியாட்ரிஸ்ட்டை போகணுன்னாலே அது ஒரு பிரச்சனையா அப்படியா இருக்கு என் குழந்தைக்கு அப்படின்லாம் நினச்சிட்டு கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது ஒரு ஆரம்ப கட்ட நிலையில நம்ம அதை சரிப்படுத்தாதப்போ அடுத்த நிலைக்கு மாறி அது வந்து டிப்ரெஷன், இன்னும் சில டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சைக்கியாட்ரிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு மாறி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி தான் இந்த சூசைடல் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது வருது. அதை தவிர சில ஃபேமிலி சூழ்நிலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் நியூஸ் கேட்குறோம், ஃபோன் யூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணாத, ரொம்ப ஃபோன் யூஸ் பண்ணுற, வேலை செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனேயே சூசைட் அட்டம் பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறாங்க. நீங்கள் குழந்தைங்களை வளர்க்கும் பொழுதே சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நோ சொல்லி வளர்க்கணும். எல்லாத்தையுமே நமக்கு குழந்தை இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம குழந்தை கேட்குறதெல்லாம் நம்ம குழந்தை இருக்குது, நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் குழந்தை படக்கூடாது அப்படின்னு நினச்சி அது கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து அது என்ன நினைக்குதோ அதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்கறது. அதே தவிர நம்ம அவங்க வேணாம் அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்கிறதே கிடையாது. நோ, இது செய்யக்கூடாது அப்படிங்கிற சொல்கிற விஷயத்தையும் இன்சிஸ்ட் பண்ணுறது கிடையாது. அப்பப்போ அவங்க கிட்ட கோபப்பட்டாவது நம்ம பேசி அது வந்து கோபம் அப்படி இதுவும் ஒரு எக்ஸ்பிரஷன் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எப்பயுமே அவங்கள சந்தோஷமாக வச்சு அவங்கள திருப்திகரமாக வச்சுட்டு என்னைக்கோ ஒரு நாள் நீங்கள் போய் செய்ய போனால் அவங்களுக்கு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தான் இந்த மாதிரி நிலைமைக்கு அவங்க போகிறாங்க. அதனால சின்ன வயசுலேயே அவங்களுக்கு டாலரன்ஸ், அதாவது பெயின் டாலரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வலியை தாங்கக்கூடிய சக்தி, அதே மாதிரி ஏமாற்றங்களை தாங்கக்கூடிய சக்தி, அதே மாதிரி மனசுல தைரியம் உள்ள சந்திக்கக்கூடிய எதா இருந்தாலும் சந்திச்சு பழகணும் அப்படிங்கிறது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன் மேல தனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது. அதாவது ஒரு வழியில ஃபெயில் ஆனா இன்னொரு வழி கண்டிப்பா இருக்கும், பல டைம் ஃபெயில் ஆனாதான் ஒரு டைம்ல சக்சஸ் ஆகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஸ்கூல்ல முதல்ல இருந்து படிப்பு படிக்கிறப்பயே நம்ம வந்து அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா தான் இந்த இளமையான பருவத்துல அவங்களுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். பதினஞ்சு டு முப்பது வயசுல அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய சென்சிட்டிவாகவும் இருப்பாங்க, நிறைய தாட்ஸும் எக்ஸ்ட்ரா தாட்ஸும் வரும். அதே மாதிரி உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் நம்ம ரசிச்சு பார்க்கணும், அதாவது ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய சூழ்நிலைகள்ல போகும் பொழுது ஃப்ரீடம் கிடைக்கும் பொழுது நிறைய விஷயங்களுக்கு அடிக்ஷன் ஆக வேண்டிய ஆசை பிரச்சனைகளும் வரும், சில ஆசைகளும் வரும், தனக்கு இவ்வளவு கிடைக்கலையே அப்படிங்கிற ஏமாற்றங்களும் வரும். அதே மாதிரி இந்த சோசியல் மீடியால இருக்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நம்பி தான் அப்படி இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை கம்பேர் பண்ணி டிப்ரெஷன் ஆறாங்க. அதையும் நீங்க அவங்கள வாட்ச் பண்ணணும். இது வந்து சோசியல் மீடியால இருக்கிறது வந்து சும்மா உலகத்துக்காண்டி காமிக்கிற ஒரு விஷயமே உள்ள, அது வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறது, உண்மைத்தன்மை ரொம்ப குறைவு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி அவங்கள வந்து ஒருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்களை கம்பேர் பண்றத அவங்கள விட்டுருங்க. அதே மாதிரி அவங்களும் தன்னை அவங்களோட கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். ஒவ்வொரு பர்சனும் இந்த உலகத்துல யூனிக்கா உள்ளவங்க, ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரே குடும்பத்துல பிறந்திருந்தா கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமா இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திறமைகள் இருக்கும். ஒரு திறமை இல்லை, ஸோ இன்கேஸ் படிப்பு வரல அப்படின்னா யாரையாவது நீங்கள் கம்பேர் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க படிக்கலைன்னாலும் பார்த்தீங்கன்னா வேறு விஷயங்கள்ல டேலண்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேலண்ட்டை அவங்கள வந்து நல்லா ஊக்குவிச்சு அவங்கள அதில் கொண்டு வாங்க. இப்படி பண்ணுறியே இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்கிறத விட அவங்கள தட்டி கொடுத்து ஃப்ரெண்ட்லியாக நீ செய்கிறது வந்து நல்லதாக நிறைய செய்கிறப்பா, இந்த விஷயம் வந்து நீ தப்பாக செய்கிற, இதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கோ அப்படின்னு அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த சூழ்நிலை வரும் போதெல்லாம் அவங்கள வந்து அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட மாட்டாங்க. அதை தவிர அவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எவ்வளோதான் நீங்கள் பிஸியாக இருந்தாலும் ஃபேமிலி டைமுங்கிறது கொஞ்சம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி நைட்டு படுக்கும்பொழுது அவங்க கூட பாடியில் டச் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது அவங்க கூட பேசுங்க. ஸோ that அந்த பாண்ட் எப்பயுமே இருக்கும் பொழுது தான் நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணும்பொழுதும் அதை வந்து அவங்களால அதை கேட்டுக்க முடியும். நீங்கள் லைஃப் ஃபுல்லாக பிஸியாக இருந்துட்டு அட்வைஸை மட்டும் நீங்கள் சொல்லி கேட்கும் பொழுது அவங்க எப்படி அவங்க கேட்பாங்க? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்களோட சுக துக்கங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக இருந்து அவங்கள வழிநடத்தி அவங்க எப்பெல்லாம் டிப்ரெஸ் ஆகி நிற்கிறாங்களோ, எப்போ வந்து தோல்வி அடைஞ்சு நிற்கிறாங்களோ அவங்கள எலிவேட் பண்ணுறதுக்கு பேசி அவங்கள கூட கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வாழ்க்கையில் வரும். நமக்கு எந்த நேரத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் நமது அப்பா அம்மாவோ இல்லை ஃப்ரெண்டோ இல்லை பிரதர்ஸோ இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான சூசைடல் அட்டம்ப்டை பண்ண மாட்டாங்க. அதை தவிர இப்போ பார்த்தீங்கன்னா alcohol addiction, drug addiction, smoking இதையெல்லாம் இதெல்லாமே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செய்யும் பொழுது அவங்களுக்கு தெரியாமல் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் செஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு குற்றம் செஞ்ச மாதிரி ஒரு நினப்புல அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் வரும். அந்த டிப்ரெஷன்ல திரும்ப வர திரும்ப திரும்ப அதையே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமே அது பழக்கமாயிடும். அதுலேருந்து அவங்களால வெளிவர முடியாமல் அதனால சில சைக்கியாட்ரிக் சிம்டம்ஸு, சில மன பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அப்படியெல்லாம் இருந்தாலும் அதுக்கும் இப்போ எல்லாம் நிறைய வந்து சென்டர்ஸ்லாம் இருக்குது. அவங்கள டி அடிக்ஷன் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகள்லாம் இருக்குது. சில பழக்கங்கள், சில வெப்சைட்டுகள் வந்து அன்னெசரியாக பார்க்குறது, சில பேரோட கான்டாக்ட் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்தெல்லாமும் அவங்கள வெளியில் கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து அவங்கள அந்த விஷயத்தில் கண்டுபிடிக்கணும்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு இது நடந்ததுன்னே தெரியாதுன்னா அவங்களுக்குள்ள நம்ம க்ளோஸாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் வந்து அதை வந்து நம்மளால் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து ரெக்கவர் பண்ண முடியும். அதை தவிர அவங்க மொபைலில் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அவங்க வந்து அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வேறு வழியை தான் கண்டுபிடிக்கணுமே ஒழிஞ்சு நீங்கள் அவங்களுடைய ஆக்சஸ், அவங்களுடைய மொபைலை நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலே உங்ககிட்டேருந்து அவங்க விலகுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. க்ளோஸாக இருந்து அவங்ககிட்டேருந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. இன்கேஸ் அந்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, ரொம்ப வித்தியாசமாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள், தெரப்பி பண்ணுங்க. தெரப்பிலையும் கேட்கலன்னா சில மெடிக்கேஷன் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. அது எடுத்தோம்னா அந்த இதுலேருந்து அந்த ஒரு மன அழுத்தத்திலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அப்போ வந்து இந்த சூசைடல் அட்டம்ப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்காது. சில பேர் திடீர்னு அந்த ஒரு நிலைமைக்கு போவாங்க. அது எப்போன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு பெரிய கிரைசிஸ் வரும். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்கலாம், இல்லை வீட்டில் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது வேலைகள் கிடைக்காம இருக்கலாம், இல்லை பண நெருக்கடி இருக்கலாம், இல்லை கடன் வாங்கி இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு வழி இந்த உலகத்தில் உண்டு. ஸோ அந்த வழி இருக்குது அப்படின்னு அவங்க க்ளோஸாக இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு அதை தெரியப்படுத்தினாக்க கண்டிப்பாக வந்து இந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஆக்சஸ் ஆகிற சில பேர் இது பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் அண்ட் the பெஸ்டிசைடுன்னு சொல்லுவாங்கல்ல, பூச்சிக்கொல்லி மருந்து, இதனால தான் அதிகமாக சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ வீட்டில் அந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கையில் இதெல்லாம் இந்த ரோப்போ ஒரு கயிறோ அவங்க கையில் படாத மாதிரியும், இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து அவங்க போய் வாங்கிட்டு வந்து எப்படியும் வீட்டில் தான் வச்சுருப்பாங்க, இல்லை வீட்லேயே இருக்கும், இதெல்லாம் அவங்க கைக்கு படாத மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் அவங்க வந்து அந்த எண்ணம் வராமல் இருக்கும். ஏற்கனவே ஒரு டைம் யாராவது சூசைடல் அட்டம் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து ரெக்கவர் ஆயிருக்காங்கன்னா அவங்கள கண்டிப்பாக சைக்கியாட்ரி டாக்டர்கிட்ட காமிச்சு அவங்க மெடிசன்ஸை கண்டினியூ பண்ணிக்கணும். அவங்கள ரெகுலராக நம்ம மெடிசன் எடுத்துக்கிறாங்களாங்கிறதையும் நம்ம என்ஷூர் பண்ணணும். மெடிசனை வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா திரும்பியும் அதே நினைப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சில நேரங்களில் சில பேருக்கு கெமிக்கல் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க, பிரெயின்லேயும் மனசுலையும் ஏற்படுற தானாக ஏற்படுற மன அழுத்தமும் சிலருக்கு இருக்கும். அதுலேருந்து வெளியே வரணும்னா அவங்க கண்டிப்பாக மெடிசன் தொடர்ந்து எடுத்துக்கணும். அதுக்கு நீ இப்படி நினைக்கிற அப்படி நினைக்கிற அப்படின்னு அவங்கள திட்டுறதுனாலையோ, இல்லை கோயிலுக்கு போய் கயிறு கட்டுறது, இல்லை கோயிலில் போய் படுத்துக்கிறது, இல்லை அங்கே உள்ள சில சில பேர்கிட்ட போய் வெளியில் போய் மந்திரம் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்னாலெல்லாம் இதை தடுக்க முடியாது. மருந்து மாத்திரைகள், நல்ல சப்போர்ட்டிவ் தெரப்பி, அதோட அவங்கள வந்து ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் family members, friends and brothers and sisters and the community and the government எல்லாருமே சேர்ந்து தான் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தா அவங்க கண்டிப்பாக இந்த சூசைடுங்கிறத, ஸோ தயவு செஞ்சு அந்த ஹெல்ப்பை நீங்கள் கேட்டு இந்த சூசைடில் நினைப்பிலிருந்து வெளியே வந்து பல பேருக்கு உதவியாக இந்த உயிரை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். சூசைட் பண்ணுறவங்க எல்லாரும் மனசில் ஒன்று வச்சுக்கணும். நீங்கள் என்னவோ உங்கள் சந்தோஷத்துக்கு பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிடுறீங்க. நீங்கள் இந்த காரியம் செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள வாழ்க்கை பூரா பெரிய துயரத்தில் விட்டுட்டு போகிறீங்க அப்படிங்கிறத மனசில் முதல்ல நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க.